ஒரு காலத்துல எப்படி இருந்தேன், ஆனா இன்னைக்கு என் வாழ்க்கையவே நாஸ்தியாக்கி என் வாழ்க்கையே இந்த லட்சணத்துக்கு ஆக்கிட்டியம்மா. உன்னைய மட்டும் என் வாழ்நாள்ல மன்னிக்கவே மாட்டேன். வித்யா என்னைய ரொம்ப லவ் பண்ணா. அவளோடயே இருந்திருந்தா இன்னைக்கு எனக்கு இந்த நிலைமை கூட வந்திருக்காது. ஆனா என் அம்மா பேச்ச கேட்டு ஆடி அவளை அடிச்சு துரத்தி அவளால என் குழந்தை செத்து கடைசியில என் அம்மாவோட பேராசைக்காக அந்த கையில கட்டி அவளால சூ குண்டடிப்பட்டு தப்பிச்சோம் பொழைச்சோன்னு உயிர் பொழைச்சு ஓடி வந்தோம். ஆனா இன்னைக்கு அதெல்லாம் கொஞ்சம் கூட ஞாபகம் இல்லாம என்னையவே அம்பிட்டு கேவலமா பேசி அனுப்பிட்டல்லம்மா. உன்னை விட மாட்டேம்மா, உன்னை நிம்மதியவே வாழ விட மாட்டேன். எனக்கு கொடுத்ததுக்கெல்லாம் சேர்த்து திருப்பி உனக்கு நான் கொடுக்காம விட மாட்டேன்.
நீங்களாம் வருவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல தம்பி.
ஏமா நாங்க வரமாட்டேன்னு நினைச்சீங்களா?
அப்படி இல்லைங்கப்பா, விசேஷத்துக்கு வந்துட்டு சொல்லிட்டு போனீங்க. அதுக்கப்புறம் ஒரு போனேங்கானா ஒன்னிங்கானா எல்லாம் மறந்துட்டீங்களோன்னு நினச்சேன். ஏத்த நாங்கள் மட்டும் தான் ஃபோன் பண்ணணுமா? ஏன் நீங்களாம் ஃபோன் பண்ண மாட்டீங்களா? உங்களுக்கே தெரியுமா, வேலை வேலை வேலைன்னு தானே நான் பாட்டுக்கு ஓடிட்டு கிடக்கிறேன்.
பரவாயில்லம்மா, இந்த வயசுலயும் வேலைக்கு போகணும், தான் கையில பத்தஞ்சு வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்களே, அதுவே பெரிய விஷயம் தான். உங்க ஊர் பக்கம்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க வயசு என்ன, உங்களை விட சின்ன வயசானாலும் சரி, புருஷனை வேலைக்கு அனுப்பிட்டு வீட்டுல உட்காந்துக்கிட்டு வெட்டி நாயம் பேசிக்கிட்டு புரணி பேசிக்கிட்டு அந்த வீட்டுல என்ன நடக்குது இந்த வீட்டுல என்ன நடக்குது, ஓசியில குழம்பையும் தின்னுக்கிட்டு ஓசியில உடம்பு வளர்க்குறது, இதே ஒரு ப- எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனா இந்த வயசுலயும் நீங்க கஷ்டப்படுறீங்க பாருங்க, அந்த இடத்துல இருக்கீங்க.
என்னங்கப்பா பண்ணுறது, ஒரு பிள்ளைய வச்சுருக்கோம், செய்ய வேண்டியது நம்ம கடமையெல்லாம் செஞ்சு வைக்கணும்ல.
சரிங்கம்மா சரிங்கம்மா, சந்தோஷமா சந்தோஷம்.
என்னடி வட்டுக்குட்டி, என்ன வாக்குறீங்க? என்னடி தங்கம், அத்தை வாக்குறீங்களா? அத்தை இத்தனை நாள் வரலன்னு நினைக்கிறீங்களா? அப்புறம் பிறந்தவொடனே அத்தை வந்து பார்க்கலன்ற கோவம் இருக்கும்ல. அத்தை என் நிலமை தான் உங்களுக்கே தெரியும்ல, அப்பா சொல்லியிருப்பாரு. ஆமாம்மா சொன்னாரு சொன்னாரு. சொன்னோன்னே எங்களுக்கு உயிரே இல்லை. என்னடா இது, நம்ம புள்ள வ வேற நீ வேறையாம்மா, எல்லாம் என் பிள்ளைங்க தான், இப்படி ஒரு நிலமை ஆகி போச்சே, அதுவும் நல்ல பொண்ணாச்சே அப்படின்னு எங்களுக்கெல்லாம் வருத்தமாக போச்சு. தம்பி நல்லபடியாக வந்துட்டாருன்னு நான் கேட்டோன்னே தான் நிம்மதியாக இருந்துச்சு.
அதெல்லாம் இப்பெல்லாம் ஆளை பிடிச்சி மிரட்டி ஒழிச்சு அதெல்லாம் காசெல்லாம் வாங்கி வச்சுங்க.
கல்யாணம் ஆகிப்போச்சு, ஒரு குழந்தைக்கு அப்பனாவும் ஆக போகிறாங்க. இப்படி இருந்தால் என்ன பண்ணுறது? கொஞ்சமாவது தெளிவு வேணும். ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறதா இருந்தால் நாலு பக்கம் விசாரிக்கணும், எப்படி என்ன, இவங்கிட்ட வேலைக்கு போனால் கூலி கொடுப்பானா என்னன்னு. நம்ம பாட்டுக்கு காசு வருதுன்னு நினச்சிட்டு போனோம்னா அப்புறம் ஏதோ ஒரு பிரச்சனை ஒன்று கிடக்க ஒன்றுனா என்ன பண்ணுறது?
சரி ஆரம்பிக்காத, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. எதுவுமே ஒரு பாடத்தை கத்துக்கிறாச்சு, அவ்வளோதான் விடு, மற்றதை பத்தி பேசாத.
நான் என்ன நல்லதுக்கு தானே சொல்கிறேன். நம்மளும் இங்கே இருக்கோம், புள்ள அங்கே இருக்கா, புள்ளத்தாச்சி புள்ள.
ஆ, அங்கே என்னாவது ஒன்று கிடக்க ஒன்றுனா யார் போய் பார்க்க என்ன பண்ண வைக்க?
அம்மா அப்படியெல்லாம் என் மச்சானையும் என் தங்கச்சியும் விட்டுருவேன்னு நினைக்காதீங்க.
அதுக்குன்னு சொல்லலை அம்மா, அதெல்லாம் சாமி அண்ணன் இருக்காரு, அதெல்லாம் எங்களை நல்லா பார்த்துக்கிறாரு. என்னதான் இருந்தாலும் கூட பிறந்த அண்ணன் மாதிரி வருமா? ஆமாம், இவங்க பையனை இவங்க தான் மெச்சிக்கணும். கூட பிறந்த தங்கச்சி முழுகாம இருக்கிறா, நம்ம சோறு கட்டி எடுத்துட்டு போகணும்னு சொல்கிறேன், வாயே திறக்க மாட்டேங்கிறாரு. இவங்க பையனை இவங்க தான் மெச்சிக்கணும். ம் ம். என்னதான் இருந்தாலும் எங்கள் அண்ணி, எங்கள் அண்ணிக்கு வேண்டியதை நாங்கள் தானே செய்யணும். ஆமாம், இப்படின்னு சொன்னோன்னதே ஞாபகம் வந்துச்சு. கட்டுச்சோறு ஆக்கி போட்டீங்களாமே. பெத்தவனா வந்து முதல்ல அஞ்சு மாதம் பிறந்தோடனே கட்டுச்சோறு ஆக்கி போட்டதுக்கு அப்புறம் தான் மற்றவங்க ஆக்கி போடணும். அது எப்படி எனக்கு முன்னாடி நீங்கள் ஆக்கி போட்டீங்க? தானும் படுக்க மாட்டாங்க, தள்ளியும் படுக்க மாட்டாங்க. இவங்களும் போய் ஆக்கி போட மாட்டாங்க, ஆக்கி போடுறவங்களையும் விட மாட்டாங்க.
இங்க பாரு, அவங்கெல்லாம் வந்துட்டு அவங்க முறைய செய்யறாங்க. நம்ம வந்து அஞ்சு பிறந்தோடனே போயிருக்கணும். நம்ம போகாம இருந்ததுக்கு மத்தவங்களும் அப்படியே இருப்பாங்களா?
நம்ம தான் இந்த வாரம் போய் ஆக்கி போடுறதா தானே இருந்துச்சு. என்ன அந்த பேர் வைக்கிறத பேரை வச்சு விட்டு போயிட்டோம்னா போயிட்டு ஒரு மாதம் கூட இருந்துவிட்டு வரலான்ட்டு இருந்தோம். அதுக்குள்ளே அவங்க ஆக்கி போட்டிருக்காங்க. அது ஒரு வார்த்தை நம்மக்கிட்டே கேட்கணும்ல, கேட்காம அவங்க பாட்டுக்கு செய்யக்கூடாதுல்ல. அப்போ முறைன்னு ஒன்று இருக்குல்ல, கூட பிறந்த அண்ணேன்னு ஒருத்தன் இருக்கான்ல, அப்புறம் அவன் கேள்வி கேட்பானா கேட்க மாட்டானா? பின்னாடி அது சண்டையால வந்து முடியும்.
அம்மா என் தங்கச்சிமா, நான் உங்களை எங்க அம்மாவை தான் நினைக்கிறேன், ஐயாவை என்னோட அப்பாவை தான் நினைக்கிறேன். நம்மளாம் யாரையும் பிரிச்சு பாக்குறதெல்லாம் கிடையாது பாத்துக்கோங்க. சரிங்களா? எல்லாமே நமக்கு ஒண்ணுதான். அப்ப என் அன்னைக்கு குழந்தை பிறந்திருக்கு, இந்த இடத்துல நான் வந்து நிக்கணும்ல, வந்தாச்சுல, அப்படிதாம்மா. இவரு நம்ம தான் வந்துட்டு எனக்கு நான் வந்து சின்ட்டு இருப்போம். ஆனா கிராமத்துல உள்ளவங்க அப்படி இல்லை, ஒருத்தர் மேல ஒருத்தர் உயிரா இருப்பாங்க. என்னதான் சண்டை சச்சரவு ஆயிரம் இருந்தாலும் ஒரு பிரச்சனை ஒரு இதுனாலும் அவங்க தான் முன்ன போய் நிப்பாங்க. சும்மா தேவையில்லாத பேச்ச பேசாத.
நாங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதுல மொத ஆளே சாமி தான். அவன் இல்லைன்னா இன்னைக்கு நாங்கள் இந்த நிலமையில இருந்திருப்போமா என்னன்னு கூட தெரியல. அதனால சாமியை எதுவும் சொல்லாதீங்க.
நான் அதுக்கு ஒன்றும் சொல்லலை. சரி விடுங்க விடுங்க, அதான் எல்லாமே ஆக்கி போட்டாச்சு. இனி எதுக்கு அதை பற்றி பேசிக்கிட்டு? சாந்தி கிட்ட சொல்லிட்டேன்பா, அங்கே விரிச்சு விட சொல்லி. வாங்கப்பா அங்கே போய் படுக்க வைக்கிறேன். இதுக்கு தான் சொன்னேன், இங்கே படுக்க வைக்க வசதி பத்தாது, அங்கே வாங்க, அங்கே தான் ஆளுகளுக்கு ஒரு ரூமு கிடக்குதுன்னு. கேட்க மாட்டேன்ட்டீங்க. மா சும்மா கம்முன்னு இருமா. நான் எதுவும் சொல்லலைம்மா, அப்புறம் பின்னாடி எல்லாம் என் தலையோடு வந்து விடிஞ்சிரும். கம்முன்னு வாயை வச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
பேசாம வாய வச்சுட்டு இருந்தாலே எல்லாமே அமைதியாயிரும். கம்முன்னு இரு.
ஏம்மா தங்கச்சி, இருந்தாலும் உன் புருஷனுக்கு இம்புட்டு கஞ்சத்தனம் ஆகக்கூடாது பாத்துக்க. கல்யாணம் ஆன நாள்ல இருந்து நாங்களும் கேட்டுக்கிட்டு இருக்கோம், ட்ரீட் வைடா ட்ரீட் வைடான்னு. ஆனா பயபுல சிக்க மாட்டேங்கிறானே.
ட்ரீட் தானே வச்சுட்டா போச்சு.
வித்யா, இவன் ட்ரீட்னா என்ன கேட்பான்னு உனக்கு தெரியாது, கம்முன்னு இரு.
என்ன முடிஞ்ச ஒரு காஃபி, சாப்பாடு, பிரியாணி எதாவது தானே கேட்பீங்க. டீ ஷாப்பில் இருக்கோம், டீ குடிங்க, வீட்டுக்கு வாங்க, பிரியாணி ஆகி போகிற சாப்பிடுங்க.
ஆ, அதை சாப்பிட்றதுக்கு எங்கம்மா நான் அங்க வர்றது?
நான் சொல்லல, ஐயா சாப்பிடணும்னு ஆசைப்படுறதே வேற வேற வேற.
ம்
அதான். ம், ம், ம். என்னடா பல்லு வலியா? ம் இந்த மாதிரி நண்பன் இருந்தா பல்லு வலி இல்லடா, தலைவலி உடம்பு வலி எல்லாம் வரும். ஆ அதான் அதான் இந்த உடம்பு வலி எனக்கெல்லாம் ஒரு மருந்தா உன்னை வாங்கி கொடுன்றேன், ஆனா கேட்க மாட்டேங்கிற.
அவ்வளவுதானே, வீட்டுக்கு வாங்க.
ஏய் வித்யா மச்சான் பாத்தியா வீட்லயே. ம், ம், ம். பரவாயில்ல மச்சான், நீ எல்லாம் கொடுத்து வச்ச ஆளு. ஹம், எனக்கெல்லாம் எப்படித்தான் வந்து அமைய போகுதோ வீட்டுலயே. ம், ம், ம்.
அடியே அவன் என்னென்னமோ யோசிச்சுக்கிட்டு இருக்கான்டி.
அண்ணன் என்ன உடம்பு வலின்னு தானே சொன்னாரு, வீட்டுக்கு வர சொல்லுங்க. வீட்டில் கருப்பு உளுந்து இருக்கு, நல்லா ஊற வச்சு அரைச்சி கஞ்சி வச்சு கொடுத்துட்றேன்.
உளுந்த கஞ்சியா?
ஆமாண்ணே, உடம்பு வலி தலைவலி கால் வலின்னு எல்லா வலியும் பட்டுன்னு பத்து நிமிஷத்துல பறந்துடும்.
அட பாவிகளா, புருஷனும் பொண்டாட்டி என்னடா சொல்லி வச்ச மாதிரியே இருக்கீங்க. உங்ககிட்ட ட்ரீட்னு ஒண்ணு கேட்டதுக்கு பதிலா நானே போய் செவுத்துல முட்டி இருந்திருக்கலாம்.
சரி விட்றா மச்சி விட்றா மச்சி. இப்ப என்ன டீ தானே வேணும், வா டீ பார்ட்டி வைக்கலாம். வா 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 வா.
இந்த டீயை குடிக்கிறதுக்கு எதுக்குடா நான் அங்க இருந்து வரணும்? என் வீட்டுல என் ஆத்தா கிட்ட சொல்லியிருந்தாலும் ஒரு நிமிஷத்துல வச்சு கொடுத்துருக்குமே.
ஒரு நிமிஷத்துல வச்சா அது டீ இல்லப்பா, கழுநீர் தண்ணி. அதுவே நம்ம நல்லா கொதிக்க வச்சு வாங்கினோம்னா நல்லா டீயா இருக்கும். வா குடி.
எல்லாம் மனுஷனே இல்ல தெரியுமா?
உன்னோட நண்பனாச்சே மச்சான், அப்படிதான் இருப்பேன். வா.
இவனை மாதிரி ஒரு ஆளெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன ஒண்ணு.
உனக்கு டீயா காஃபி ஹார்லிக்ஸ் போன்விட்டா?
தம்பி பாலை மறந்துட்டப்பா.
அதெல்லாம் எனக்கு ஒண்ணு வேணாம், அவருக்கு வாங்கி கொடுங்க.
சரி அப்படி வெயிட் பண்ணு, உன் அண்ணனுக்கு நிறைவா வாங்கி கொடுத்துட்டு வரேன்.
ஆமா, இருக்கிறது ஒரு பாய்லரு, அதுல ஒண்ணுல பாலை ஊத்தி வச்சிருக்கான், இன்னொருதுல டிகாசனை ஊத்தி வச்சிருக்கான், ஒண்ணுல காப்பி தூளை வச்சிருக்கான். இதை கலந்து கொடுக்கறது நிறைவாமா. இவனையெல்லாம் வச்சுக்கிட்டு ஒண்ணும் பண்ண முடியாதப்பா.
ம், அங்க நிக்கிறது யாரு? வித்யாவா?
ஏய் முதல்ல கையேறா.
ஏய் வித்யா, நான் தான்.
நான் தானா? யாடா நீ? யாடா நீ?
ஏய் என்ன மொட்டையில அடிச்சிருக்கவும் ஆள் அடையாளம் தெரியலையா? நான் தான் உன் சரவணன்.
பாரு, அப்படின்னு ஒருத்தனை எனக்கு தெரியவும் தெரியாது. அப்படி ஒருத்தன் என் வாழ்க்கையிலையும் கிடையாது. தயவு செஞ்சு போயிரு.
ஏய் என்னப்பா இப்படி பேசுற? நம்ம ரெண்டு பேரும் எவ்வளோ சந்தோஷமா இருந்தோம். எங்கெங்கெல்லாம் சுத்தி இருப்போம், எங்கெங்கெல்லாம் போயிருப்போம், எப்படி எப்படியெல்லாம் இருந்தோம்.
இங்க பாரு, இங்க இருந்து போயிரு. அப்புறம் அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
என்ன சாரியெல்லாம் கட்டி தலை நிறைய பூவெல்லாம் வச்சு என்ன ராத்திரி நேரத்துல இங்க நிக்கிற?
நான் எங்கேயும் நிக்கிறேன், உனக்கு என்ன? முதல்ல இங்க இருந்து போயிரு சொல்லிட்டேன்.
என்ன போ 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 போன்ற? ஆ, நம்மளாம் எப்படி இருந்தோம் மறந்துட்டியா?
இங்க பாரு, இதுக்கு மேல உனக்கு மரியாதை கிடையாது. தயவு செஞ்சு போயிரு. பக்கத்துல வராத, கத்திடுவேன்.
ஏய் என்ன ஆச்சு? நான் இப்போ ரொம்ப மாறிட்டேன். அது மட்டும் இல்ல, இப்போ என் வாழ்க்கையில அந்த கயலும் கிடையாது. பழையபடி நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாம் நம்ம வாழ்க்கையில. ஆ?
பொறுக்கி ராஸ்கல், யாருக்கிட்டடா வந்து உன் வாலாட்டிட்டு இருக்க?
ஏய், இது உனக்கு தேவையில்லாத விஷயம்டா, போயிட்டு சொல்லிட்டேன்.
தேவையில்லாத விஷயமா? என் பொண்டாட்டி கிட்ட வந்துட்டு நீ தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு இருப்ப, அதை தட்டு கேட்டா தேவையில்லாத விஷயமா? ஜெட்டு கிட்ட மிதிச்சேன்னு வையே. ஏண்டா நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா ஒரு காலமோ?
என்னது உன் பொண்டாட்டியா?
பின்ன என்னடா, நான் தாலி கட்டுன என் பொண்டாட்டி எட்டுக்கிட்ட மிதிச்சேன்னு வையே. யாருக்கிட்ட உன் சில்மிஷத்தை காட்டிட்டு இருக்க? ஏற்கனவே ஒன்னால என் பொண்டாட்டி வாழ்க்கையும் அந்த கயல் பொண்ணோட வாழ்க்கையும் அழிச்சதுக்கே நீ என்னைக்கு கையில சிக்கியிருந்தாலும் உன்னை முடிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். என் தலை எழுத்து நீ தப்பிச்சு எப்படியோ போலீஸ் ஸ்டேஷன்ல தென்னால கடந்த. ஆனா இப்ப கண்ணுல சிக்கிட்ட. ம், உனக்கு என்ன தைரியம் இருந்தா என் பொண்டாட்டிய உன்னைய
ஏங்க விடுங்கங்க, அந்த பொறுக்கியை தொட்டு அந்த பாவத்தை எதுக்கு நீங்க கொட்டிக்கணும்? அவனால பட்ட அனு அவமானம் அணு எல்லாமே அணு அணுவா பல சித்திரவதைகளை நான் அனுபவிச்சேன். அதெல்லாம் மறந்து இப்பதாங்க நான் நிம்மதியா இருக்கேன். மறுபடியும் அவனை அடிச்சு எதுக்கு அந்த பாவத்தை நீங்க கொட்டிக்கணும்? விடுங்க, அது போய் தொலையட்டும்.
இத்தனை நாள் கழிச்சு இன்னைக்கு தாண்டா நிம்மதியா வெளியே வந்தோம். அது பொறுக்கல உனக்கு, அது பொறுக்கல உனக்கு. என்ன வித்யா, கல்யாணம் ஆயிடுச்சுன்னு ஓவரா சீன் போட்டுட்டு இருக்கியா? ஆ, எப்படி எப்படியெல்லாம் இருந்தோம் மறந்துட்டியா? டேய் ஒன்ன.